இந்த aruvathamkalyanam பண்ணும் போகும்போது கரெக்டாக எக்ஸாக்டாக அறுபது வயசு தொடும்போது பண்ணுறாங்க. நிறைய பேர் பண்ணாதீங்க. இந்த அறுபதாம் கல்யாணத்தை பண்ணும் போகும்போது அறுபது முடிச்சுட்டு அறுபத்தொன்று தொடும்போது பண்ணணும். அதே நேரத்தில் இந்த அறுபதாம் கல்யாணத்தை அறுபது பௌர்ணமிக்கு கிரிவலம் செய்தவர்கள் மட்டும்தான் aruvathamkalyanam பண்ணணும். அறுபது கிரிவலம் பார்க்காதவர்கள் அறுபதாம் கல்யாணத்தை செய்தால் அது சரி வராது. கணவனும் மனைவியும் சேர்ந்து அறுபது போயிருக்கணுமா, இல்லைன்னா யாரும் ஒருத்தர் போனால் கூட போதுமா? சேர்ந்து போயிருந்தால் சந்தோஷம். அப்படி இல்லை அட்லீஸ்ட் ஆண்களாவது போயிருக்கணும். நான் வாழ்க்கையில் போவே இல்லை, பத்து முறை தான் போயிருக்கேன், அறுபது வயசு ஆயிடுச்சு. நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கிறீங்க. இந்த அறுபது பௌர்ணமியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இனிமே பண்ண போகிறேன். உங்களுக்கு இப்போ அறுபது வயசு ஆயிடுச்சு. அறுபது பௌர்ணமியை கிரிவலம் பார்க்கறதுக்கு அறுபது வருஷம் தேவையில்லை, அஞ்சு வருஷம் போதும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் தானே. ஏங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா அறுபது விட்டுட்டாக்கா அஞ்சு வருஷம் கூட்டிட்டாக்கா அறுபத்தஞ்சு வயசுல வரும். அறுபத்தஞ்சு வயசுலையா போய் நம்ம அறுபதாம் கல்யாணம் பண்ண முடியும்? ஆமாம், செய்யணும். நீங்கள் விட்டுட்டீங்க. அதான் நான் தான் முதல்ல சொல்கிறேன், எண்கள் என்பது அது சூட்சுமம் நிறைந்தது. வணக்கம், Format Numerology, உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களுடன் வழக்கம் போல் புது புது தகவல். இன்றைக்கும் அதே மாதிரி புது தகவலுடன் வந்திருக்கிறேன். அதை கண்டு பயன்பெறுங்கள். வழக்கமாக aruvathamkalyanam, அறுபது வயது முடிந்தவுடன் நம்ம aruvathamkalyanam பண்ணுறது வழக்கம். வழக்கமாக எல்லாம் செய்கிறது தான். அது செய்யணுமானா ஆமாம். எதுக்கு? அப்போ தான் நம்ம லைஃப்பை ரினியூவல் பண்ணுறது. aruvathamkalyanam பண்ணுறது ரினியூவல் பண்ணுறது வாழ்க்கையை கட்டாயம் பண்ணணுமா? எஸ். வழக்கத்துக்கு உண்டான கல்யாணம், அடுத்து aruvathamkalyanam, ரெண்டும் பண்ணணும். இந்த aruvathamkalyanam பண்ண போகும்போது கரெக்டாக எக்ஸாக்டாக அறுபது வயசு தொடும்போது பண்ணுறாங்க. நிறைய பேர் பண்ணாதீங்க. அறுபது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகட்டும். அறுபத்தொன்று தொடு வரும்போது அப்போ தான் பண்ணணும். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு எபிசோடில் இந்த எண்கள் அப்படிங்கும்போது அது சூட்சுமம் தான். அது கணக்கு கிடையாது, அது மேத்தமெட்டிக்ஸ் கிடையாது, சூட்சுமம் நிறைந்தது அதில். அப்போது இந்த அறுபதாம் கல்யாணத்தை பண்ணும்போது அறுபது முடிச்சுட்டு அறுபத்தொன்று தொடும்போது பண்ணணும். அதே நேரத்தில் இந்த அறுபதாம் கல்யாணத்தை அறுபது பௌர்ணமிக்கு கிரிவலம் செய்தவர்கள் மட்டும்தான் aruvathamkalyanam பண்ணணும். உங்கள் வயசில் அறுபது வயசு முடியும் போகும்போது அறுபதாம் கல்யாணத்தை நீங்கள் பண்ணும் போகும்போது அறுபது முறை கிரிவலத்தை முடிச்சிருக்கணும். நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு கூட பண்ணியிருக்கலாம், ஒன்றும் அது தப்பு கிடையாது. எங்கள் அறுபது வயசு ஆயிடுச்சுங்க, அறுபது வயசு முடிஞ்சு ஆறு மாதம் ஆகுது, நான் இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தெட்டு கிரிவலம் பண்ணிட்டேன், இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, ரெண்டு பார்த்துட்டு முடிங்க. அஞ்சு வருஷம் தொடர்ந்து பண்ணேன், அப்புறம் அஞ்சு வருஷம் பண்ணல, அப்புறம் கேப் போட்டேன் பண்ணேன். எப்படியோ அறுபது கிரிவலம் பார்க்காதவர்கள் அறுபதாம் கல்யாணத்தை செய்தால் அது சரி வராது, அது அவங்கள விட்டு விலகிவிடும், அது கம்ப்ளீஷன் ஆச்சு நினைக்க முடியாது. எதுக்காக நம்ம பண்ணுறோமோ அதை நிறைவு பெறாது, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஏற்றுக்கிறது நாம இல்லை, நாம் எல்லாத்தையும் இறைவனோட ஒப்படைக்கிறோம், அவங்க கணக்கில் அதை ஏற்றுக்கொள்ளப்படலை. சரிங்க, எல்லாம் சொல்லிட்டீங்க, எல்லாமே வந்து அறுபது பௌர்ணமிக்கு போயிட்டு கிரிவலம் வந்திருப்பாங்களா? நான் என் வாழ்க்கையில் கிரிவலமே போனதில்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு. உங்கள் நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் போகலான்னு இருக்கிறோம். இல்லை சில பேர் போகவே இல்லை. நான் வாழ்க்கையில் மொத்தத்துக்கே ரெண்டு முறை போயிருக்கிறேன், போவே இல்லை. பத்து முறை தான் போயிருக்கிறேன். அறுபது வயசு ஆயிடுச்சு. நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கிறீங்க. இந்த அறுபது பௌர்ணமி மணியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இனிமேல் பண்ண போகிறேன். உங்களுக்கு இப்போ அறுபது வயசு ஆயிடுச்சு. அறுபது பௌர்ணமியை கிரிவலம் பார்க்குறதுக்கு அறுபது வருஷம் தேவையில்லை, அஞ்சு வருஷம் போதும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம் தானே, பன்னெண்டு அஞ்சு அறுபது, அவ்வளோதான். ஏங்க நீங்கள் சொல்கிறத பார்த்தா அறுபது விட்டுட்டாக்கா அஞ்சு வருஷம் கூட்டிட்டாக்கா அறுபத்தஞ்சு வயசுல வரும். அறுபத்தஞ்சு வயசுலையா போய் நம்ம அறுபதாம் கல்யாணம் பண்ண முடியும்? ஆமாம், செய்யணும். நீங்கள் விட்டுட்டீங்க. அதான் நான் தான் முதல்ல சொல்கிறேனே, எண்கள் என்பது அது சூட்சுமம் நிறைந்தது, அது கணக்கு கிடையாது. கூட்டவோ கழிக்கவோ அது அது வராது, அதில் அதில் அது அடங்காதது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாருமே வந்துட்டு கிரிவலம் செய்கிறார்கள் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். தொடர்ந்து செய்கிறவங்களும் இருக்காங்க, பிரேக் விட்டு பிரேக் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க. கணக்கு பிரகாரம் அறுபது கிரிவலம் செய்தவர்கள். ஆமாம், இதில் இன்னொன்று இருக்குது. ஏன்னா அறுபதாம் கல்யாணத்துக்கு ஒரு கணவன் மனைவி தானே பண்ணுவாங்க. நம்ம கேள்வி கேட்பாங்க நம்ம மக்கள் எல்லாம் தெரியும். சரிங்க சார், கணவனும் மனைவியும் சேர்ந்து அறுபது போயிருக்கணுமா, இல்லைன்னா யாரும் ஒருத்தர் போனால் கூட போதுமா? சேர்ந்து போயிருந்தால் சந்தோஷம். அப்படி இல்லை அட்லீஸ்ட்டு ஆண்களாவது போயிருக்கணும். ஏன் ஆண்கள் சொல்கிறேன்னு தெரியுங்களா? அறுபது வயசு ஆண்களுக்கு வந்தால் தான் aruvathamkalyanam. ஆமாங்க, ஆண்களுக்கு அறுபது வயசு வரும்போது தாங்க aruvathamkalyanam. அறுபது வரும்போது பெண்களுக்கு அவர் மனைவிக்கு சில ம அவங்களுக்கு ரெண்டு வயசு குறைச்சிருக்கும், அஞ்சு வயசு இருக்கும், பத்து வயசு இருக்கும், அவங்களுக்கு ஐம்பது கூட இருக்கும். அப்போ இவருக்கு அறுபது இருக்கும், அவங்களுக்கு ஐம்பது, அவங்களுக்கு அறுபது வருந்துமா பண்ணுவாங்க? இல்லை. அப்போ அதில் கணக்கு வரல, இல்லை கேல்குலேஷன் வரல, இல்லை. அப்போ யாருக்கு வருது? ஆண்களுக்கு தான் வருது. ஒரு சின்ன கணக்கு உங்கள் உங்கள் டவுட்டு உங்களுக்கே கிளியர் பண்ணி கொடுக்குறதுக்காக. ஏன்னா ப்ரோக்ராம் பார்த்துட்டு மக்கள் அப்படின்னு கேட்பாங்க, எதுக்கு நம்மளே அது பதில் சொல்லிடுவோங்க. நானே சொல்லிட்டேன், ஆண்களுக்கு தான் பொருந்தும். பெண்கள் போயிருந்தால் ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். ஆண்களும் பெண்களும் போயிருந்தாக்கா இன்னும் அதோட நல்ல விஷயம். நீங்கள் இந்த அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளோ பெரிய சூட்சுமம் இருக்குது, இவ்வளோ பெரிய ரகசியங்கள் இருக்குது. நம்ம வாழ்கிற வாழ்க்கையே நமக்கே தெரியா நிறைய ரகசியங்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதை தெரியாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு அப்படிலாம் தெரிய முடியாது இல்லையா? ரகசியத்தை இறைவன் ஒளித்து தான் வைத்திருப்பார், அதை திறந்து காட்ட மாட்டார் இல்லையா? என்னைக்கோ என்னால் முடிஞ்சது ஏதோ ஒன்று ரெண்டு அப்பப்போ எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தர்களுக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கொடுக்குறேன் எல்லா ரகசியத்தையும். ஆமாம், உங்களுக்கு இப்போ இன்றைக்கி கொடுக்கப்பட்ட தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.